சின்ன சின்ன கண்ணனுக்கு என்ன வேண்டும், சிங்கார மொழி சொல்லும் பொண்ணு வேணும், வண்ண வண்ண கண்ணனுக்கு என்ன வேண்டும், வட்டமிட்டு பாடிடும் கன்னி வேண்டும். தூரத்தில் பழைய பாடல் ஒலிக்க தன் கண் எதிரே ஓடிப்பிடித்து விளையாடி கொண்டிருந்த நந்திதா சந்திரபிரகாஷை ஆசையுடன் பார்த்தார் நளினி. சந்துருவை நளினி பிரபு என்று அழைப்பது போல நந்திதாவும் பிரபு வேணாம் என்று சினுங்கி சிரிக்க அத்தை மகளின் கைகளுக்குள் குறுகுறுப்பு ஏற்படுத்தி ரசித்து சிரித்தான் அவன். சிரித்து கொண்டே இருந்தவளுக்கு லேசாய் மூச்சு திணறவும், டே பிரபு போதும்டா விளையாட்டு என்றார் நளினி. ஆனால் அவனோ விளையாட்டுத்தனம் குறையாமல் குறுகுறுப்பூட்ட வேணாம் வேணாம் என்று நந்துவும் மூச்சு திணற சிரிக்க ஹே என்று அதட்டல் போட்டாள் சுபாங்கினி. விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் மட்டுமல்ல, அங்கு இருந்த பெரியவர்களுமே அவளின் அதட்டலில் அதிர்ந்து நின்றனர். விடிந்தால் திருமணம் என்பதால் பெண் வீட்டார் சிலரும் அங்கு இருக்க சட்டென அக்காவின் அருகே ஓடி வந்தாள் நளினி. அக்கா, என்ன புள்ளைய பெற்று வச்சிருக்கே? ஏன் என் மருமகளை கொல்ல பார்க்கறானா அவன்? ஐயோ, என்ன பேச்சுக்கா இதெல்லாம்? சின்ன பையன் தெரியாமல் பண்ணிட்டான். சின்னவங்க தப்பு பண்ணால் பெரியவங்க தடுக்கணும் தாயி, அதை விட்டுட்டு இப்படி வேடிக்கை பார்க்கக்கூடாது. தப்பு தான் அக்கா, மன்னிச்சிருங்க என்று சந்துருவை தூக்கி கொள்ள, என்ன உன் பையனை வச்சு இந்த வீட்டையும் சொத்தையும் பறிச்சுட்டு போகலாம்னு பார்க்கிறியா என்றாள் சுபாங்கினி. அவர்களின் பேச்சின் அர்த்தம் புரியாவிடினும் அந்த சூழ்நிலை சரியாய் இல்லை என்பதை உணர்ந்த நந்திதா நளினியின் காலை கட்டிக்கொண்டு அத்தை தூக்கு என்றாள். ஒரு கையில் சந்துரு இருக்க இன்னொரு பக்கம் நந்திதாவையும் தூக்கி கொண்டு அங்கிருந்து சென்றாள் நளினி. போகிறத பாரு, ஏற்கனவே எல்லோரும் மனசையும் கலைச்சிட்டா, இதில் பையனை வச்சு சொத்தை எடுக்க பார்க்கிறா என்று சுபாங்கினி கூறியது ஞானப்பிரகாசின் காதில் விழுந்தது. அப்போதுதான் வெளியில் இருந்து வீட்டிற்குள் நுழைந்தவர் சுபாங்கினியின் கோபமான பேச்சும் பார்வையும் போகும் திசையை பார்த்து கொதித்தே விட்டார். இருப்பினும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் மனைவியை தேடி போனார். அங்கு நளினியின் கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதான் சந்துரு. அவனை பார்த்து இளையவளும் அழத் தொடங்கினாள். அம்மா மன்னிச்சிருமா, என்னால் தானே பெரியம்மா உன்னை திட்டுனாங்க. பிரபு அத்தான் அழாத அழாத தனது பிஞ்சு விரலால் அவன் கன்னத்தை வருடினாள் நந்திதா. அவள் தொட்டவுடன் அவளைப் போலவே கன்னத்தை தொட்டு அழாத அம்மு என்றான் சந்துரு. இருவரின் செயலிலும் மனம் கனிந்து அமர்ந்திருந்தார் நளினி. நளினி, என்னங்க என்ன நடந்துச்சு? ஏன் சந்துரு அழறான்? டேய் என்னடா பண்ணின என்று மகனை பார்த்து அவர் உரும, அட எதுக்கு நீங்கள் வந்ததும் வராதமா அவனை திட்டுறீங்க என்றார் அவர். இவன் எதுவும் பண்ணாமல் உன் அக்கா ஏன் கத்திட்டு போகிறாங்க என்றார் அவர். என் அக்காவின் கோபம் உங்களுக்கு தெரியாததா? சமாதானமாய் பேச முயன்றார் நளினி. உன்னை ஒன்று கேட்கவா நளினி? ம். சந்துருவுக்கும் நந்திதாவுக்கும் என்று இழுத்தவர் அர்த்தமுள்ள பார்வையை சிந்தி, அப்படி ஏதும் நினைப்பில் இருக்கியா நீ என்றார். கணவரின் முறைப்பில் உள்ளங்கை சில்லிட, என்னங்க நீங்கள் சின்ன பசங்க ரெண்டு பேரும் இப்போ போய் என்று ஆரம்பிக்கவும், இப்போ இல்லை, எப்போவுமே அது நடக்காது. சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணால் ஹெல்த் இஷ்யூ வரும்னு தெரியும்ல நளினி. ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு நானே இதுக்கு எப்படி சரி சொல்லுவேன்? அது மட்டும் இல்லை, உன் அக்கா பேச்ச கேட்டதானே சொத்துக்காக பாசம் கொண்டாடுறோம்னு சொல்கிறாங்க. வேணா நளினி, உன் மனசில் அப்படி ஏது என்ன இருந்தால் விட்டுரு. நந்து சந்துருவுக்கு இல்லை, அது வந்து சொன்னதை கேளு என்று விட்டு அங்கிருந்து சென்றார் அவர். அவர் சொன்னதில் ஏதும் புரியாவிடினும் நந்து சந்துருவுக்கு இல்லை என்று சொன்னது மட்டும் சந்துருவுக்கு தெளிவாய் மனதில் பதிந்தது. அம்மா, நந்து எனக்குத்தான், அவ கூட தான் நான் இருப்பேன் என்று நந்துவின் கைகளை அவன் இறுக பற்றி கொண்டான். நளினியின் மடியில் இருந்த நந்து இப்போ சந்துருவின் அருகில் ஒட்டி கொண்டாள். பிரபு சிரி சிரி என்று சற்று முன் அவன் செய்தது போலவே அவனுக்கு குறுகுறுப்பு மூட்டினாள். இருவரையும் மாறி மாறி பார்த்த நளினிக்குள் ஏதோ ஒரு அசையாத நம்பிக்கை இருந்தது. எங்கே போய்விடப் போகிறது இவர்களின் உறவு? இவனுக்கு இவள்தான் என்று இறைவன் முடிச்சு போட்டிருந்தால் அதை மருத்துவமோ உறவுகளோ அல்லது எந்த சக்தியும் என்ன செய்துவிட முடியும் என்று தோன்றியது அவருக்கு. மறுநாளே விதி அவர்களை பிரித்துவிடும் என்று அறியாமல். திருமண மண்டபத்திற்கு அனைவரும் தயாராகி செல்ல அந்த பெரிய வீட்டை பூட்டிவிட்டு காரில் ஏறினார் நளினி. காரில் நந்து சந்துருவின் மழலை பேச்சை ரசித்து கொண்டே மனைவிக்காக டிரைவர் சீட்டில் காத்திருந்தார் பிரகாஷ். போகலாமுங்க. என்ன நளினி, நீ கல்யாண பொண்ணுடைய தங்கை, நீ சீக்கிரமே அங்கே இருக்க வேணாமா? கடைசியலாய் கிளம்பி வர்றையே என்ற கணவரை பார்த்து சோர்வுடன் சிரித்தார் நளினி. என்ன சொல்ல முடியும் அவரால்? சும்மா குட்டி போட்ட பூனை மாதிரி என் பின்னாலே சுத்தாதே, என் மாமியார் வீட்டாரின் முன்னால் நல்ல பேர் எடுக்க முயற்சி பண்ணாதே என்று சுடு சொல்லே கொட்டியவளின் பேச்சை கணவரிடம் எப்படி சொல்லுவார் அவர்? இல்லைங்க, வீட்டையும் பத்திரமா பார்த்துக்கணும்ல, அண்ணாவும் அண்ணியும் நேற்றே மண்டபத்திற்கு போயிட்டாங்களே, அதான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன் என்றார். சரி வா போகலாம் என்று அவர் கார் ஸ்டார்ட் செய்ய வீட்டின் கொத்து சாவியை ஹேண்ட்பேக்கில் வைக்க முனைந்தார் நளினி. அதற்குள் நந்திதா, அத்தா எனக்கு தா என்று சாவியை கேட்டாள். வேணாம் குட்டிமா என்று அவர் சாவியை எடுக்க முயல, அம்மா அம்மு பாவம் சாவியை கொடுமா என்றான் சந்துரு. மெல்ல மெல்ல நந்திதாவின் கெஞ்சல் விசும்பலாய் மாறிட சாவியை அவளிடம் தந்துவிட்டு சிறிது நேரம் கண் அயர்ந்தார் நளினி. திருமண மண்டபம். பெரிய வீட்டாரின் திருமணம் என்பதனால் கூட்டம் அதிகமாக இருந்தது. என்னதான் தனது அக்கா தன்னை வெறுத்தாலும் தங்கையாய் தனது கடமைகளை விட்டு கொடுக்காமல் அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு கொண்டு செய்தார் நளினி. நந்துவும் சந்துருவும் வீட்டுச் சாவியை வைத்து விளையாடி கொண்டிருந்தனர்.
பெரியவர்கள் அனைவரும் தத்தம் வேலையில் இருக்க மீண்டும் சுபாங்கினியின் கண்களில் பட்டனர் இருவரும். சந்துரு, என்ன பெரியம்மா கையில் என்னடா? ஒன்றும் இல்லையே என்றான் சந்துரு சுபாங்கினியின் மிரட்டல் குரலுக்கு பயந்து. ஹே, கையை நீட்டு என்று அவள் அவன் கைகளை இழுக்க சாவி பொத்தன தரையில் விழுந்தது. இந்த வயசுலே திருட்டுத்தனமா என்றவள் சந்துருவின் கன்னத்தில் பலாரென அறைய அடுத்த நொடி அங்கே வந்த பிரகாஷ் சுபாங்கினியை அறைந்திருந்தார். நடந்தது என்ன என்று தெரியாமல் அப்போதுதான் அங்கே வந்த பாஸ்கரன் மாப்பிள்ளை என்றபடி அவரின் சட்டையை பிடித்தார். அவ்வளவுதான். நளினி என்று கர்ஜித்தார் பிரகாஷ். என்னங்க என்னாச்சு? புள்ளைய தூக்கிட்டு வா. என்னாச்சுங்க? உனக்கு தாய் வீடுன்னு ஒன்று கிடையவே கிடையாது, வரப்போறியா இல்லையா என்றார் அவர். கண்களில் மிடுக்குடன் நின்றாள் சுபாங்கினி. மாப்பிள்ள என்று பாஸ்கரன் ஏதோ சொல்ல வர, உன் தங்கச்சி செத்துட்டா, நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போகிறேன் என்று விட்டு அங்கிருந்து சென்றார். அதன் பின் அங்கிருந்தவர்களின் மூலமாய் நடந்ததை அறிந்து கொண்ட பாஸ்கரன் வெக்கி தலைகுனிந்தார். தனது மகள் பிரிந்து போன அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தார் ரங்கன். இந்த சூழ்நிலையால் எந்த பங்கமும் விளையாமல் சுபாங்கியின் திருமணம் நடந்தே முடிந்தது. ஆனால் திருமணம் முடிந்த சில மாதங்களிலே ஒரு விபத்தில் உயிரிழந்தாள் சுபாங்கினி. அவளுடைய இறுதி காரியங்களுக்கு கூட தங்கையும் தங்கையின் கணவன் வராததை வைத்தே அவர்களின் கோபத்தை புரிந்து கொண்ட பாஸ்கரனுக்கு என்றாவது இதெல்லாம் சரியாகி விடாதா என்ற ஏக்கம் இருக்கத்தான் செய்தது. கலங்கிய விழிகளுடன் நடந்ததை நினைத்து பார்த்தார் ஞானப்பிரகாஷ். அதே நேரம் அன்னையின் கதையை கேட்டு சிந்தனையில் ஆழ்ந்தான் சந்துரு. விடு சந்துரு, எல்லாம் சரியாகிடும் என்றார் நளினி தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொள்வதைப் போல. இதை என்கிட்ட விடு அம்மு, நான் பார்த்துக்கிறேன் என்றான் சந்துரு. அடுத்து சந்துருவின் திட்டம் என்ன? என் நண்பனே என்னை எய்த்தாயோ, ஏன் பாவமாய் வந்து வாய்த்தாய், உன் போலவே நல்ல நடிகனோ ஊரெங்கிலும் இல்லை ஒருவன். சோகப்பாடலை கேட்டுக்கொண்டு தனது இயல்பு நிலை தொலைந்து ஜன்னல் வழியே வானத்தை வெறித்து கொண்டிருந்தாள் தீப்தி. எவ்வளவு பெரிய ஏமாற்றம், எவ்வளவு பெரிய அதிர்ச்சி. மற்றவர்களின் விஷயத்தில் சாதுரியமாய் செயல்படும் தானே சொந்த வாழ்க்கையில் தோற்றுவிட்டதை உணர்ந்தாள். எது தனது கண்களை மறைத்தது? அவனது அழகா, பேச்சா, இல்லை திகட்டாமல் அவன் புகட்டிய அன்பா? கடைசியில் நானும் ஏமாந்து விட்டேன் அடிக்கடி தனக்குள் கூறிக்கொண்டாள். அவனுடன் பழகிய நினைவுகள் எல்லாமே வரிசையாய் அணிவகுத்தன. ஒரு முறைக்கு பல முறை நடந்ததையெல்லாம் நினைவு கூர்ந்து பார்த்தாள் அவள். அவர்களின் முதல் சந்திப்பு ஞாபகத்திற்கு வந்தது. அவளை கடற்கரைக்கு வரும்படி அழைத்திருந்தான் பிரசாந்த். முதலில் போகவே வேண்டாம் என்று அடம்பிடித்த மூளையை போய்தான் பாரேன் என்று வற்புறுத்தி ஜெயித்தது அவளின் மூளை. ஏதோ ஒரு உந்துதலில் அங்கு வந்தவள் சிறுவர்களுடன் சிரித்து விளையாடி கொண்டிருந்தவனை தூரத்தில் இருந்து பார்த்து அப்படியே நின்று விட்டாள். ச்ச, அவசரப்பட்டு வந்துட்டோமே, நம்மளை என்னன்னு நினைப்பான், இவன் யார், இவன் கூப்பிட்டதும் நாம ஏன் வந்தோம், இப்படி அவளுக்குள் பல கேள்விகள் எழ இறுதியாய் வந்த வழியாகவே திரும்பி விடலாம் என்று நினைத்த நேரம் அவளின் செல்போன் சினுங்கியது. ஹலோ, அதான் வந்துட்டியே தீப்தி, அப்புறம் ஏன் திரும்பி போற என்று கேட்டவன் தீரஜ் பிரசாதே தான். கண்டு கொண்டு விட்டானே என்று உதட்டை கடித்தவள் என்ன சொல்லலாம் என்று யோசித்து கொண்டே திரும்ப அவளுக்கு மிக அருகில் நேர் எதிரில் நின்றான் பிரசாந்த். ஏ, என்ன வேணும் உனக்கு? உன்கிட்ட பேசணும் தீப்தி. என்கிட்ட என்ன பேசணும்? ஜஸ்ட் உன் நட்பு எனக்கு வேணும்னு வச்சுக்கோயேன். என்னை பற்றி என்ன தெரியும் உனக்கு? நான் எதுக்கு உன்னோட நட்பு பாராட்டணும்? உன்னை பற்றி ரொம்ப தெரியாது, ஆனால் கொஞ்சம் தெரியும். நீ தீப்தி, மெடிக்கல் காலேஜில் படிக்கிற வசதியான வீட்டு பொண்ணு என்று அவன் தொடரவும், வசதியான வீட்டு பொண்ணுன்னு எப்படி சொல்கிற என்றாள் அவள். இதில் என்ன இருக்கிறது என்பது போல அவளை பார்த்து வைத்தான் தீரஜ். என்னதான் பணத்தால் சலிப்பு அடைந்திருந்தாலும் ஆடம்பரமாய் உடை அணிவதும் ஒப்பனை செய்து கொள்வதும் தீப்தியின் குணம்தான். அவள் தோற்றத்தில் எப்போதுமே பணக்காரத்தனம் தெரியும். அது அவளே உணரவில்லையோ? இப்படியே சீண்டலும் கேலியுமாய் தீப்தியை பேச வைத்தான் தீரஜ். அவளுடன் பேசியது வைத்து ஒன்று மட்டும் அவனுக்கு நன்கு விளங்கியது. தீப்தி அன்பினை நாடுகிறாள். அதே நேரம் வசதியான வாழ்க்கை மீது அவளுக்கு விரக்தி இருக்கிறது. அவளை உளமாற நேசிக்க தொடங்கியவன் அதனாலேயே தான் செல்வந்தரின் மகன் என்பதை இப்போதைக்கு கூற வேண்டாம் என்று நினைத்திருந்தான். ஆனால் நடந்தவை அனைத்தும் இப்போது அவனுக்கு பாதகமாகிவிட்டதே. அவன் அவள் மீது காட்டிய அக்கறையெல்லாம் இப்போது தீப்தியின் கண்களுக்கு குறையாய் தெரிந்தது. பொதுவாகவே ஒருவரும் சந்திக்கும் வேளையில் அவளின் தேவைகள், அவளின் ஆசைகள் என்று அவளை பற்றிய பேச்சுதான் இருக்கும். நேற்று வரை அதை ரசித்தவள் இன்று அது தீரஜின் திட்டம் என்று எண்ணினாள். தன்னை பற்றிய விவரங்களை சொல்லக்கூடாது என்பதை மனதில் நிறுத்தியே அவன் தீப்தியின் மீது அக்கறை காட்டுவது போல பேசினான் என்று அவளின் உள்மனம் நம்பியது. இப்படியே கண்ணீர் விட்டு அமர்ந்து விட்டால் சரியாகிவிடுமா? இதற்கு உடனே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றெண்ணியவள் அவன் வீட்டிற்கு புறப்பட்டாள். சுபத்ராவின் அறையையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் பிரேம். அவள் மனம் வைத்தால் இப்போதும் நிமிர்ந்து பார்த்து அவனிடம் பேசிவிடலாம் தான். ஆனால் கோபத்தில் இருக்கிறாளே. நாளுக்கு நாள் தான் இங்கு வந்ததற்கு அவசியமே இல்லை என்று தோன்றியது அவனுக்கு. என்ன செய்வது? அவன் நிலையில் வேறு ஒருவர் இருந்திருந்தால் எப்போதே அங்கிருந்து சென்றிருப்பார்கள். உதவி செய்கிறேன் என்ற அசோக்கின் அத்தை மகளும் 2 நாட்களிலே தனது வீட்டிற்கு ஓடிவிட்டாள். ச்ச, பொண்ணுங்களே எந்த காலத்திலையும் நம்பவே முடியாது போல என்று பெருமூச்சு விட்டான் அவன். அவன் விட்ட பெருமூச்சு அவளகி அடைந்ததோ என்னவோ, சுபத்ரா சற்று உறக்க இருமிவிட அடுத்த நிமிடம் கையில் தண்ணீருடன் அவள் அருகில் நின்றான் அவன். Thanks. அம்மா வந்து இருப்பாங்க, நீ ஏன் வந்த என்றாள் சுபத்ரா. ஏன் என் கையால் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
முதல்ல உன் வீட்டுக்கு போகிற வழியை பாரு. நேற்று கூட ஃபோனில் நீ உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறத நான் கேட்டேன். இன்னும் எத்தனை நாள் நீங்கள் இருந்தாலும் நான் உன்னை மன்னிக்க போகிறதில்ல. எதுக்கு ஒரு அம்மாவின் மனசை அள வச்சு அந்த பாவத்தையும் என் தலையில் கட்டுற? ஏற்கனவே கொலப்பழி. ப்ளீஸ் இங்கேருந்து போயிரு. நீ ஒன்றும் என் எதிரி இல்லை, நண்பனும் இல்லை, அவ்வளோதான், போதுமா? தேவையில்லாமல் உன் நேரத்தை வீணடிக்காத. உன்னை விட்டால் எனக்கு வேற யார் இருக்கா சுபி? நீ பேசலைனாலும் நாம் அப்போ காலேஜில் இருந்தோம், தூரத்திலிருந்து உன்னை பார்த்து நிம்மதியாக இருந்தேன். இப்போது அதுக்கும் வழி இல்லை. எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். நீ தான் என்னை பைத்தியம் ஆக்குற இப்போ. சொல்கிறது புரியுதா? Just leave me. அப்போது எனக்கு மன்னிப்பே கிடையாதா? உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? மன்னிக்கிற தகுதி எனக்கே கிடையாது. நானே குற்ற உணர்ச்சியில் தான் இருக்கேன். இதில் நான் யார் உன்னை மன்னிக்க? ஏன் இப்படி திங்க் பண்ணுற? குணாவுக்கு உன் மீது ஈடுபாடு வர்றதுக்கு நான் தானே காரணம். அதனால தான் உன்னை கெஞ்சி கேட்குறேன், என் கண்ணு முன்னாடி நிற்காத. உன்னை பார்த்தா எனக்கு குணா ஞாபகம் வருது என்று குரலை உயர்த்தியே இருந்தாள் சுபத்ரா. போச்சுடா, இனி அவ்வளவுதான், கடைசி வரை இது சரியாகாதுன்னு நினைக்கும் போது தான் கதையில் ட்விஸ்ட். இந்த மகாபாரதம் ராமாயணம் சீரியலில் எல்லாம் உச்சக்கட்டத்தில் ஒரு சங்கு சத்தம் கேட்குமே, அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. சில நிமிடங்களுக்கு முன்பு சந்துருவின் வீட்டில் தன் தாயிடம் பேசிவிட்டு வந்த சந்துரு முதல் வேலையாய் தனது தந்தையை அழைத்தான். அப்பா, எங்கப்பா இருக்கீங்க சொல்லுங்கப்பா. ஈசிஆர், உடனே வீட்டுக்கு வாங்கப்பா. அப்பா, என்ன நடந்ததுன்னு அம்மா சொல்லித்தான் எனக்கே இப்போ தெரிஞ்சது. நான் அம்மாவுக்கு மட்டும் பிள்ளை இல்லைப்பா, உங்களுக்கு தான். என் மேலே நம்பிக்கை இருந்தால் தயவு செஞ்சு வாங்கப்பா. அப்பா, நந்திதாவுக்கு என் வாழ்க்கையில் இடமில்லை, போதுமா? இப்போவாச்சு வாங்க என்றான் சந்துரு. மகனின் வார்த்தை மீது நம்பிக்கை முழுமையாய் வரவில்லை என்றாலும் கூட அவநம்பிக்கையும் எழவில்லைதான். எனவே வீட்டிற்கு திரும்பி வர ஒப்புக்கொண்டார் அவர். சந்துருக்குத்தான் தலைவலித்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு குணாவை நினைத்து கொண்டான். குணா சந்துருவிற்கு தம்பி போல மட்டுமல்ல, உற்ற தோழனாகவும் இருந்தான். இப்போது எப்படி கதிர் அவனுக்கு சரிபாதியோ அப்படித்தான் குணாவும். அவன் இல்லாமல் பித்து பிடித்தவன் போல இருந்த நாட்களும் உயிரே இல்லாமல் நடந்த நாட்களும் நினைவில் நின்றன. சட்டன மனதிற்குள் பிரபு அத்தான் என்று நந்து அழைப்பது போல இருந்தது. அவள்தான், அவள்தானே அவனை மீட்டெடுத்தாள். இன்று மீண்டும் பழைய நிலை வந்துவிட்டதோ? மீண்டும் நான் தனிமையிலா? லேசாய் சுரீர் என்றது அவனுக்கு. இப்போதைக்கு தனிமை அவசியம் என்றெண்ணி நீண்ட நாட்களாய் பூட்டி வைக்கப்பட்ட குணாவின் அறைக்குள் நுழைந்தான் சந்துரு. கதிர் என்று அழைத்தார் நளினி. என்னம்மா? சந்துரு குணா ரூமுக்குள்ளே போய் ரொம்ப நேரம் ஆச்சு, போ கூட்டிட்டு வாப்பா என்றார் அவர். சட்டன கதிரின் முகம் வெளுத்தது. அவன் மனதிற்குள் பூட்டி வைத்த அந்த உண்மை கோரமாய் சிரித்தது. அம்மா நீங்களே? இல்லை கதிர், அப்பா வந்துடுவார், நான் அவர்கிட்ட பேசணும், நீ போ. வேறு வழியின்றி அந்த அறையை நோக்கி நடந்தான் கதிர்.